Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் மற்றும் ரோட்டோவேட்டர் இந்த இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவுடைய மினி டிராக்டர் மற்றும் ரோட்டோவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. டிராக்டர் வந்து மஹேந்திராவுடைய Jivo two four five D I அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு டிஐ அப்படிங்கிற மாடல் வண்டி. ஃபோர் வீல் டிரைவிங் டிராக்டர் தாங்க. இந்த வண்டியோட ஃபிட்டிங்கில் டாப் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃப்ரண்ட் பம்பர் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே தெளிவான கண்டிஷனோட டயர்ஸ் தாங்க. டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க. மே மாதத்தில் வந்து எடுத்திருக்காங்க. முந்நூற்றி எழுபது மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்குது. எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் வந்து கரண்ட்டில் இருக்குது. டேக்ஸும் வந்து கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி ஃபஸ்ட் ஓனர் பேரில் தாங்க இருக்குது. இந்த வண்டி கூடவே இந்த மினி டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மினி ரொட்டாவேட்டரை வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. மகேந்திராவுடைய ரொட்டாவேட்டர் தாங்க. அந்த ரொட்டாவேட்டர் வந்து இந்த Mahindra Jivo two four five D I model வண்டி மற்றும் மகேந்திரா ரொட்டாவேட்டர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் அந்தியூருக்கு பக்கத்துலேயே தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் ஜிவோவில் two four five D I four wheel driving வண்டி மற்றும் மஹேந்திராவுடைய ரொட்டாவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.